எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, நைன்த்து ஹிஸ்ட்ரியில் ஃபஸ்ட்டு லெசனான மனித பரிணாம வளர்ச்சியும் சமூகமும் வரலாற்றுக்கு முந்தைய காலமும் இந்த லெசனை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை நம்ம புக்கில் படிக்கும்போது வள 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 நிறையா வந்து இருக்கும். நம்ம வந்து பார்த்தோன்னா நோட்ஸாக வந்து எடுத்திருக்கேன். இது வந்து ரிவிஷனுக்கு உங்களுக்கு கண்டிப்பாகவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, ஃபஸ்ட்டு தொல்லியல் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தொல்பொருள்களை ஆராய்ந்து மனிதர்களின் கடந்த காலம் குறித்து ஆராயும் இயல் தான் தொல்லியல். தொல்பொருள்களை, தொன்மையான பொருள்களை வந்து ஆராய்ந்து மனிதர்களுடைய கடந்த காலம் குறித்து ஆராயும் இயல் தான் வந்து பார்த்தோன்னா தொல்லியல் அப்படிங்கிறது. ஓகேவா? அடுத்து தொல் மானுடவியல் அப்படிங்கிறது மனிதர்களின் மூதாதையர்களுடைய உடல் அமைப்பு, பரிணாம வளர்ச்சி குறித்து புதை படிமங்கள் வழி ஆய்ந்து அறிந்து கொள்ளக்கூடிய இயல் தான் தொல் மானுடவியல். மனிதர்களுடைய மூதாதையர்கள், அவங்களுடைய உடல் அமைப்பு, பரிணாம வளர்ச்சி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா புதை படிமங்கள் வழியாக ஆய்ந்து அறிந்து கொள்ளக்கூடிய இயல் தான் தொல் மானுடவியல் அப்படிங்கிறது. அடுத்து ஒரு பில்லியன் அப்படிங்கிறது எத்தனை கோடி அப்படிங்கிறது பார்த்தோம்னா நூறு கோடி. எப்போவும் நம்ம பில்லியன் அப்படின்னாலே நம்ம கோடியில் தான் மென்ஷன் பண்ணணும், அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ஒரு பில்லியன் அப்படிங்கிறது எப்படி நம்ம நூறு கோடி அப்படின்னு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, பில்லியன் நம்ம குறிக்க போடும் பொழுது, அதாவது ஒன்று அப்படின்னா எக்ஸ்ட்ரா ரெண்டு ஜீரோ சேர்த்துக்கணும். அதாவது ஒரு பில்லியன் அப்படின்னா நூறு கோடி. இதுவே நூறு பில்லியன் அப்படின்னா எக்ஸ்ட்ரா ரெண்டு சேர்த்தோம்னா பத்தாயிரம் கோடி. ஓகேவா? நூறு பில்லியன் அப்படின்னா அதுக்கப்புறம் ரெண்டு ஜீரோ சேர்த்துக்கணும், ஆயிரம் பத்தாயிரம், பத்தாயிரம் கோடி. நூறு பில்லியன்னா எத்தனை கோடி? பத்தாயிரம் கோடி. அப்போ ஒரு பில்லியன் அப்படின்னா ஆயிரம் சாரி நூறு கோடி அப்படின்றத நம்ம ஈஸியாகவே சொல்லிடலாம். அடுத்து ஒரு மில்லியன் அப்படிங்கிறது பத்து லட்சம். இதை நம்ம எப்படி நாம வச்சுக்கலாம்? அதாவது யூடியூப்லலாம் ஒன் மில்லியன் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன் மில்லியன் அப்படிங்கிறது பத்து லட்சம் பேர் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். இது ஆல்ரெடி நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒன் மில்லியன் அப்படிங்கிறது பத்து லட்சம். அடுத்து ஆஸ்ட்ரோலோபித்திசின்கள் அப்படிங்கிறது என்ற குரங்கிலிருந்து தான் நவீன மனிதர்களினம் தோன்றியது. ஆஸ்ட்ரோலோபித்திசின்கள் என்ற குரங்கிலிருந்து தான் நவீன மனித இனம் வந்து தோன்றியது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வரலாற்றின் தந்தை யார் அப்படின்னா ஹெரடோட்டஸ். வரலாற்றின் தந்தை யார் அப்படின்னா ஹெரடோட்டஸ். அடுத்து எண்ணிக்கால்டி நன்னா அருங்காட்சியகம். இது வந்து மெசபடோமியா. மெசபடோமியா அப்படின்னா ஈராக் பகுதி தான் மெசபடோமியா அப்படின்னு சொல்லுவாங்க. எண்ணிக்கால்டி நன்னா அருங்காட்சியகம் அப்படிங்கிறது மெசபடோமியா பகுதியில் வந்து இருந்ததான் உலகின் மிக தொன்மையான அருங்காட்சியகமாக இந்த எண்ணிக்கால்டி நன்னா அருங்காட்சியகம் வந்து இருந்ததாக சொல்லப்படுது. எண்ணிக்கால்டி அப்படின்னா ஒரு இளவரசி. ஓகேவா? பாபிலோனிய அரசர் நபோனிடசின் நபோனிடசின் அப்படிங்கிறவருடைய மகள் தான் வந்து பார்த்தோம்னா இந்த எண்ணிக்கால்டி. இவங்க ஒரு இளவரசி. இவங்களுடைய பேர் தான் இந்த எண்ணிக்கால்டி நன்னா அருங்காட்சியகம் வந்து இருந்திருக்கு. இது மெசபடோமியா பகுதி, அதாவது ஈராக் பகுதியில் வந்து இருந்திருக்கு. அடுத்து கேபிடொனைல். கேபிடொனைல் அப்படிங்கிறது ஒரு அங்க அருங்காட்சியகம். இது வந்து இத்தாலியில் வந்து இருக்குது. இன்று இயங்கிக் கொண்டிருக்கும் மிக பழமையான அருங்காட்சியகம். உலகிலே மிக பழமையான அருங்காட்சியகம்னா இந்த எண்ணிக்கால்டி நன்னா அருங்காட்சியகம் தான். ஆனால் இன்று இன்று வரையும் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பழமையான அருங்காட்சியகம் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேபிடொனைல் அருங்காட்சியகம் தான். இது வந்து இத்தாலி பகுதியில் வந்து இருக்குது. அடுத்து ஆஸ்மோலியன் அருங்காட்சியகம் அப்படிங்கிறது இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடியதான்.
ஆஸ்மோலியன் அருங்காட்சியகம் இது வந்து ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தி ஏழில் வந்து தோற்றுவிச்சிருக்காங்க. உலகின் மிக பழமையான பல்கலைக்கழக அருங்காட்சியகம் அப்படின்னு கேட்டாங்கன்னா அது வந்து ஆஸ்மோலியன் அருங்காட்சியகம் தான். இது இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய ஆஸ் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் வந்து இருக்குது. இந்த ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தி ஏழில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து ஹெர்பர்ட் ஸ்பென்சர் உயிரியல் பரிணாம கொள்கையை பற்றி சொல்லியிருக்காரு. அடுத்து சார்லஸ் டார்வினை பொறுத்த வரைக்கும் இயற்கை தேர்வு மற்றும் தகவமைப்பு, அதாவது தகுதியுள்ளது தப்பி பிழைக்கும் அப்படின்ற ஒரு கருத்தை வந்து முன் வச்சிருக்காரு. உயிரினங்கள் தோற்றம் குறித்து அந்த ஆரிஜின்ஸ் ஆஃப் ஸ்பீசஸ் அப்படிங்கிறத ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்பதுலையும் மனிதனின் தோற்றம் அப்படிங்கிறத ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒன்றுலையும் நூலாக வந்து எழுதியிருக்காரு சார்லஸ் டார்வின் அப்படிங்கிறவர். இதெல்லாம் ஜஸ்ட் வந்து பார்த்துக்கோங்க. அடுத்து கற்காலம் அப்படிங்கிறது கருவிகள் செய்வதற்கு கற்கள் பெரும்பான்மையாக பயன்படுத்தப்பட்ட காலம்தான் கற்காலம். கருவிகள் செய்வதற்கு கற்களை வந்து அதிகமாக பயன்படுத்தப்பட்ட காலம் தான் கற்காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. வெண்கல காலம்னா என்னது? வெண்கல கருவிகள் பொருட்கள் செய்யப்பட்ட காலம். வெண்கல கருவிகளை வந்து பயன்படுத்தி பொருட்கள் செய்யப்பட்ட காலம் தான் வெண்கல காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து என்ன இருக்குது? சிம்பான்சி. சிம்பான்சி அப்படின்றது மரபணு ரீதியாக, அதாவது டிஎன்ஏ ரீதியாக தொண்ணூற்றி எட்டு சதவீதம் வந்து மனிதனுடன் ஒத்துப்போகக்கூடியதான் சிம்பான்சி. மனி டிஎன்ஏ ரீதியாக வந்து பார்த்தோன்னா தொண்ணூற்றி எட்டு சதவீதம் மனுஷனோட வந்து சிம்பான்சி வந்து ஒத்துப்போதான். அடுத்து ஹோமினின் அப்படிங்கிறது ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடியவங்க. இந்த குழுவின் மிக தொடக்க இனம், ஹோமினினோட மிக தொடக்க இனம் தான் வந்து பார்த்தோன்னா ஆஸ்ட்ரோலுபித்திசின்கள். அதோடைய எலும்பு கூட்டு சான்று அப்படிங்கிறது ஆப்பிரிக்காவில் வந்து கிடைக்கக்கூடியது கிடைக்கப்பட்டுள்ளது. ஹோமினின் அப்படிங்கிறது ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய இனம். இந்த குழுவின் மிக தொடக்க இனம் அப்படிங்கிறது ஆஸ்ட்ரோலா பித்தி கசின். இதோடைய எலும்பு கூட்டு சான்றுகள் அப்படிங்கிறது ஆப்பிரிக்காவில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அடுத்து ஹோமினிட் அப்படிங்கிறது அழிந்து போன பெருங்குரங்கு இனம். ஹோமினிட் அப்படிங்கிறது அழிந்து போன பெருங்குரங்கு இனத்தை வந்து சொல்லுவாங்க. அடுத்து ஹோமோ ஹெபிலிஸ் அப்படிங்கிறது முதன் முதலில் கருவிகள் செய்த இனம். முதன் முதலாக கருவிகள் செய்த இனம் எது அப்படின்னா ஹோமோ ஹெபிலிஸ். அடுத்து ஹோமோ எரக்டஸ் அப்படிங்கிறது கை கோடரிகளை வந்து செய்தது. கை கோடாரிகளை வந்து செய்தது எது அப்படின்னா ஹோமோ எரக்டஸ் இனம் தான். அடுத்து ஹோமோ சாப்பியன்ஸ் அப்படிங்கிறது நவீன மனிதர்கள், அறிவு கூர்மையுடைய மனிதர்கள்னு சொல்லுவாங்களே, நவீன மனிதர்கள் எல்லாமே ஹோமோ சாப்பியன்ஸ் இனத்தை சார்ந்தவங்க. இவங்க வந்து ஆப்பிரிக்காவில் வந்து வாழ்ந்தவங்க. அடுத்து ஒல்டோவான் கருவி அப்படிங்கிறது ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய ஒல்டுவாய் பள்ளத்தாக்கில் வந்து கிடச்சிருக்கு. ஓல்டோ ஓல்டோவான் கருவி அப்படிங்கிறது ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய ஓல்டுவாய் பள்ளத்தாக்கில் வந்து கிடைச்சதா சொல்லப்படுது. ஆஸ்ட்ரோலோபித்திசின்கள் அப்படிங்கிறது சுத்தியல் கற்களை பயன்படுத்தினர். ஆஸ்ட்ரோலோபித்திசின்கள் அவங்க வந்து என்னென்ன பயன்படுத்துனாங்க அப்படின்னா சுத்தியல் கற்களை வந்து பயன்படுத்துகிறாங்களாம். பிளக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கற்செதில்களை வந்து உருவாக்குறாங்களாம். பிளக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கற்செதிர்களை வந்து உருவாக்குறாங்க. சுத்தியல் கற்களை வந்து பயன்படுத்துனாங்களாம் ஆஸ்ட்ரோலோபித்திசின்கள். அடுத்து அச்சூலியன் அப்படிங்கிறது ஒரு கை கோடாரி. பிரான்ஸில் செயின்ட் அச்சூல் அப்படின்ற ஒரு பகுதியில் தான் முத முதலாக இந்த அச்சூலியன் அப்படிங்கிறது கை கண்டு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது வந்து ஒரு கை கோடாரி. பிரான்ஸில் செயின்ட் அச்சூல் அப்படின்ற ஒரு பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இருமுக கருவி அப்படிங்கிறது இருபுறமும் வந்து செதுக்கப்பட்டிருக்கக்கூடியது தான் இருமுக கருவி அப்படின்னு சொல்கிறாங்க.
அடுத்து இடை பழங்கற்கால பண்பாடு. ஓகேவா? இடை பழங்கற்கால பண்பாடு, மேல் பழங்கற்கால பண்பாடு, இதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த கடைசியாக இருக்கக்கூடிய ஒரு டேப்லர் காலத்தை வந்து பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பழங்கற்கால பண்பாடு வந்து வருங்க. பழங்கற்கால பண்பாடு, அதுக்கப்புறம் இடைக்கற்கால பண்பாடு, அதுக்கப்புறம் வந்தது தான் புதிய கற்கால பண்பாடு, அடுத்து இரும்பு காலம், அடுத்து பண்டைய வரலாற்று காலம். ஓகேவா? ஃபஸ்ட்டு பழங்கற்காலம், அடுத்து வந்தது இடை கற்காலம், புதிய கற்காலம், அடுத்து இரும்பு காலம், அடுத்து பண்டைய வரலாற்று காலம்னு சொல்லுவாங்க. இந்த பழங்கற்காலத்தை தான் வந்து பார்த்தீங்கன்னா மூணாக டிவைட் பண்ணியிருப்பாங்க ஃபஸ்ட்டு. ஓகே, ஃபஸ்ட்டு பழங்கற்காலம்னு ஃபஸ்ட்டு பார்த்தோம் இல்லையா, அதில் இடைப்பர் இடை பழங்கற்காலம் பற்றி சொல்லியிருக்காங்க. ஹோமோ எரக்டஸ் இனம் வாழ்ந்த வாழ்ந்து வந்தது. ஹோமோ எரக்டஸ் இனம்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் இந்த இடை ப பழங்கற்கால பண்பாடு காலகட்டத்தில் தான் வாழ்ந்து வந்ததாக சொல்லப்படுது. கைக்கோடார்களை வந்து பார்த்தீங்கன்னா அழகு அழகுபடுத்தப்பட்டது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடை பழங்கற்கால பண்பாடுல தான். லெவலாய்சியன் கருவி செய்யும் மரபு இந்த காலத்தில் வந்து இருந்ததான். லெவலாய்சியன் அப்படின்னா என்ன அப்படின்னா, கற்கள் இருக்குல்ல, கற்களை வந்து நன்கு தயார் செய்து உருவாக்கப்படக்கூடிய கருங்கற்களை வந்து நல்லா தயார் செய்து உருவாக்கக்கூடியதான் வந்து பார்த்திங்கன்னா லெவலாய்சியன் அப்படின்ற ஒரு கருவி. இது வந்து பார்த்தோம்னா இந்த இடைப்பழங்கற்கால பண்பாட்டு மக்களை வந்து பயன்படுத்தினாங்களாம், கோடாரிகளை வந்து அழகுபடுத்தினாங்களாம். ஐரோப்பாவிலையும் ஆசியாவுடைய மேற்கு பகுதியிலையும் இந்த மக்கள் வந்து வாழ்ந்திருக்காங்க. இந்த மக்களை வந்து நியாண்டர்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இவங்க வந்து இறந்தவர்களை வந்து முறையாக வந்து புதைத்தனராம். ஓகேவா? இடை பழங்கற்கால பண்பாடுடைய சான்றுகள் அப்படிங்கிறது நம்மளோட தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும் தஞ்சை, அரியலூர், தே புதுப்பட்டி, சிவ சீவக்கோட்டை அப்படின்ற ஒரு பகுதியிலலாம் இதோடைய சான்றுகள் அப்படிங்கிறதே கிடச்சிருக்கு. ஹோமோ எரக்டஸ் இனம் வந்து வாழ்ந்தது இடைப்ப இடைப்பழங்கற்கால பண்பாடு காலகட்டத்தில் தான். கைக்கோடாரிகளை வந்து அழகுபடுத்தினாங்க. லெவலாய்சியன் கருவிகளை வந்து செய்யும் மரபு வந்து இந்த காலகட்டத்தில் இருந்தது. லெவலாய்சியன்னா கருங்கல்ல வந்து நல்லா தயார் செய்து உருவாக்கப்படக்கூடியது. ஐரோப்பாவிலையும் ஆசியாவுடைய மேற்கு பகுதியிலையும் வாழ்ந்திருக்காங்க. மக்கள் வந்து நியாண்டர்தால் அப்படின்னு அழைக்கப்பட்டாங்க. இந்த மக்கள் வந்து இறந்தவர்களை வந்து முறையாக முறையாக வந்து புதைச்சிருக்காங்க. பழங்கற்காலத்தில் இடைப்பழங்கற்காலம் பார்த்தாச்சு இல்லையா. அடுத்து மேல் பழங்கற்கால பண்பாடு. இதை பொறுத்த வரைக்கும் ஃபியூரின் உளி உருவாக்கப்பட்டது. பியூரின் உளி அப்படிங்கிறது இந்த மேல் பழங்கற்கால பண்பாட்டில் வந்து உருவாக்கியிருக்காங்க. பியூரின் அப்படின்னா கூரிய வெட்டுமுனை உள்ள கல்லாலான உளி. நல்லா கூர்மையான வெட்டுமுனை இருக்கக்கூடிய கல்லால் ஆன உளியை தான் வந்து பியூரின் உளி அப்படின்றது. இது வந்து இந்த மேல் பழங்கற்கால பண்பாட்டில் வந்து உருவாக்கிறாங்க. அடுத்து குரோ மக்னான்கன் மனிதர்கள் ஐரோப்பா பகுதியில் வந்து வாழ்ந்திருக்காங்க. குரோ மக்னான்கன் மனிதர்கள் ஐரோப்பா பகுதியில் இந்த மேல் பழங்கற்கால பண்பாடு காலகட்டத்தில் வாழ்ந்திருக்காங்க. ஆடைகளை வந்து அணிஞ்சிருக்காங்க. சமைத்த உணவை தான் வந்து உண்டிருக்காங்க. இறந்தவர்கள் மார்பு மீது கைகளை வைத்த நிலையில் வந்து புதைச்சிருக்காங்க. மேற்பழங்கற்கால மக்களை பொறுத்த வரைக்கும் இறந்துட்டாங்க அப்படின்னா இறந்தவர்களுடைய மார்போடைய மேலே கைகளை வச்சு வைத்த நிலையில் வந்து புதைச்சிருக்காங்க. லாஸ்கா பாறை ஓவியம் அப்படிங்கிறது இந்த மேற்பழங்கற்கால பண்பாட்டுடைய சான்று. இது வந்து மேற்கு பிரான்ஸில் வந்து கிடச்சிருக்கிறதா சொல்லப்படுது. ஓகேவா? அடுத்து பழங்கற்காலத்துக்கு அப்புறம் இடைக்கற்காலம். ஓகேவா?
பழங்கற்காலத்தில் இடை பழங்கற்கால பண்பாடு பார்த்தாச்சு, மேல் பழங்கற்கால பண்பாடு பார்த்தாச்சு, இன்னொரு பழங்கற்கால பண்பாடு வந்து இருக்கும். ஒரு நிமிஷம் இருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தொல் பழங்கற்காலத்தை பற்றி கொடுத்துருக்காங்க. இது தமிழகத்துக்கான சான்று மட்டும் தான் இந்த நைன்த்து புக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் பொறுத்த வரைக்கும் கொசஸ்தலையாறு ஹோமோ எரக்டஸ் வந்து இந்த இடத்துல தான் வந்து வாழ்ந்திருக்காங்களாம். ஹோமோ எரக்டஸ் இனத்தை சார்ந்தவங்க இந்த கொசஸ்தலையாறில் வாழ்ந்திருக்காங்களாம். சர் ராபர்ட் ஃப்ரூஸ் புட்ச் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இவர் வந்து ஒரு இங்கிலாந்து நிலவியலாளர். ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூணில் சென்னைக்கு அருகே இருக்கக்கூடிய பல்லாவரத்தில் பழங்கற்காலம் கருவிகளை வந்து முத முதலாக கண்டுபிடிச்சது இவர் தான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கைக்கோடாரிகள், இங்கு கண்டெடுத்த கைக்கோடாரிகள் சென்னை கற்கருவி தொழிலகம் அப்படின்ற இடத்துல அப்படின்னு அழைக்கப்படுகிறது. இங்கு கிடைத்துள்ள கைக்கோடாரிகள் சென்னை கற்கருவி தொழிலகம் அப்படின்னு அழைக்கப்படுதான். ஓகேவா? பழங்கற்காலத்தில் இடை பழங்கற்காலம், தொ தொல் பழங்கற்காலம் பார்த்தாச்சு. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மேல் பழங்கற்காலம் முடிஞ்சிருச்சு. பழங்கற்காலத்துக்கு அப்புறம் வரக்கூடியது என்ன அப்படின்னா இடை கற்காலம். இடைக்கற்காலம் அதிலே போட்டிருக்காங்க பாருங்கள், பழங்கற்காலம், அதுக்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னா இடை கற்காலம் வந்து வரும். அதுக்கப்புறம் புதிய கற்காலம் வந்து வரும். மைக்ரோலித்திக் அப்படின்னு சொல்லக்கூடிய சிறு நுண்கருவிகளை வந்து இந்த இடை கற்கால பண்பாட்டில் வந்து இந்த மக்கள் வந்து பயன்படுத்துகிறாங்க. பிம்பேத்காவில் காணப்படும் பாறை ஓவியம், பிம்பேத்காவில் காணப்படக்கூடிய பாறை ஓவியம் வந்து இடை கற்கால பண்பாடோடைய சான்று தான். பிறை வடிவ முக்கோணம், சரிவகம் போன்ற கணிதவியல் அடிப்படையில் வந்து கருவிகளை வந்து செஞ்சாங்களாம். மரம், எலும்பு, மரம் எலும்பு, மரத்தாலானது எலும்பாலான பிடிகள்லாம், அதாவது அந்த ஆயுதத்துடைய பிடிகள் இருக்கும் இல்லையா, அது மரத்தாலையும் எலும்பாலையும் வந்து செஞ்சதாக சொல்லப்படுது. பழங்கற்காலம் இடையே பழங்கற்காலம் அப்படிங்கிறது இடைக்கற்கால பண்பாடு. இடைக்கற்கால பண்பாடு அப்படிங்கிறது பழங்கற்கால பண்பாடுக்கு அப்புறம் வந்து வரும், புதிய கற்காலத்துக்கு முன்னாடியே வந்துடும். மைக்ரோலித்திக் அப்படின்னு சொல்லக்கூடிய சிறு நுண்கருவிகளை வந்து இவங்க வந்து தயாரித்தாங்க. பிம்பேத்காவில் காணப்படும் பாறை ஓவியம் இடை கற்கால பண்பாடுடைய சான்று தான். பிறை வடிவ முக்கோண முக்கோணம், சரிவகம் போன்ற கணிதவியல் அடிப்படையில் வந்து கருவிகளை வந்து செஞ்சாங்களாம். அதோடைய பிடிகள்லாம் இருக்கு இல்லையா, அந்த கருவிகளுடைய பிடிகள் அப்படிங்கிறது மரத்தாலையும் எலும்பாலையும் வந்து செஞ்சாங்களாம். அடுத்து இடைக்கற்கால பண்பாட்டுக்கு அப்புறம் புதிய கற்காலம் வந்து வரும். புதிய கற்கால பண்பாடை பொறுத்த வரைக்கும் வேளாண்மை வேளாண்மை வந்து செஞ்சுருவாங்க. விலங்குகளை வந்து நல்லா பழக்குவாங்க. அடுத்து இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அறிமுகமாகும். அது மட்டும் இல்லாமல் வீடு ஊரெல்லாம் வந்து வீடெல்லாம் உருவாக்குவாங்க. ஒரு ஊரே வந்து உருவாக்கியிருப்பாங்க புதிய கற்கால பண்பாடை பொறுத்த வரைக்கும். இதோடைய சான்றுகள் அப்படிங்கிறது எகிப்து, மெசபடோமியா, சிந்துவெளி, கங்கை கங்கை சமவெளி, சீனாவுடைய செழுமையான பகுதி, புதிய கற்காலத்திற்கான தொடக்க கால சான்று, புதிய கற்காலத்துக்கான சான்று அப்படிங்கிறது இதெல்லாம் வந்து சொல்லலாம். அடுத்து கற்கருவிகள் செய்வதற்கு வளவளப்பாக்கும் மெருகூட்டும் புதிய நுட்பங்கள் வந்து பயன்படுத்தப்பட்டதால் இது புதிய கற்காலம் என்று அழைக்கப்படுகிறது. புதிய கற்காலத்தை ஏன் புதிய கற்காலம் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, அந்த கற்கருவிகளை வந்து செய்வதற்கு வலுவளப்பா வளவளப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மெருகூட்டக்கூடிய புதிய நுட்பங்களை வந்து பயன்படுத்துறதுனால இது வந்து புதிய கற்காலம் என்று அழைக்கப்படுறதா சொல்லப்படுது.
அடுத்து பிறை நிலைப்ப நிலப்பகுதி அப்படின்னு எதை அழைக்கிறாங்க அப்படின்னா இந்த எகிப்து, இஸ்ரேலு, பாலஸ்தீனம், ஈராக்கு பகுதியெலாம் வந்து பார்த்தோன்னா பிறை நிலவின் வடிவத்தில் வந்து இருக்கிறதுனால பிறை நிலப்பகுதி என்று அழைக்கப்படுகிறது. எகிப்து, இஸ்ரேலு, பாலஸ்தீன், ஈராக்கு பகுதியெலாம் பிறை நில நிலவின் வடிவத்தில் வந்து இருக்கிறதுனால பிறை நிலப்பகுதி என்று அழைக்கப்படுகிறது. அடுத்து வரக்கூடியது தான் தொல்பல தொல் பழங்கால தமிழகம். இது நம்ம பழங்கல் காலத்துலேயே அப்படியே வரிசையாக வந்து பார்த்தாச்சு. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா பசால்ட் பாறைகள். பசால்ட் பாறைகள்னால் என்ன அப்படின்னா எரிமலை, எரிமலையிலேருந்து அந்த தீப்பாறைகள், எரிமலையிலேருந்து உருவாகக்கூடிய அந்த பாறைகள் தான் பசால்ட் பாறை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது இடை கற்கால பண்பாடு. இதில் தமிழ்நாட்டுடைய சான்றை பொறுத்த வரைக்கும் தூத்துக்குடி அருகே தேரி அப்படின்ற ஒரு பகுதி இருக்குது. அதாவது சிவப்பு மணலாலான குன்றை தான் தேரி அப்படின்னு சொல்லுவோம். தூத்துக்குடி அருகே இருக்கக்கூடியது. இடைக்கற்கால கருவிகள் வந்து நிறையா வந்து அந்த இடத்துல கிடச்சதா சொல்லப்படுது. செர்ட்டு குவாட்ஸாலான, குவாட்ஸ் அப்படின்னா பளிங்கின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் குவாட்ஸு. செட் குவாட்ஸாலான சிறிய செதில்களையும் கருவிகளையும் வந்து இந்த இடைக்கற்கால பண்பாடு மக்கள் தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் பயன்படுத்தினதா சொல்லப்படுது. அடுத்து புதிய கற்கால பண்பாடு தமிழ்நாட்டுடைய சான்றை பொறுத்த வரைக்கும் வேலூர் மாவட்டம் பையம்பள்ளி, தர்மபுரி இதெல்லாம் இதுக்கான சான்றுகள் வந்து கிடைச்சிருக்கதா சொல்லப்படுது. இதில் குறிப்பாக வேலூர் மாவட்டத்தில் கூடிய பையம்பள்ளியை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் முதன் முதலாக மட்பாண்டங்களும் வேளாண்மை செய்வதற்கான சான்றுகளும் வந்து கிடைச்சிருக்கு. தமிழகத்தில் முதன் முதலாக மட்பாண்டங்களும் வேளாண்மை செ செய்வதற்கான சான்றுகளும் கிடைச்சது எங்கே? வேலூர் மாவட்டம் பையம்பள்ளி. புதிய கற்கால பண்பாடு தமிழ்நாடு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். அடுத்து இரும்பு காலம். இரும்பு காலத்தை வந்து பெருங்கற்காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் இரு இரும்பு காலத்தை வந்து பெருங்கற்காலம் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா மக்கள் வந்து இறந்தவர்களை புதைப்பதற்கு பெரிய பெரிய கல்லை வந்து பயன்படுத்தினாங்களாம். அதனால இரும்பு காலம் வந்து பெருங்கற்காலம் அப்படின்னு அழைக்கப்படுது. மக்கள் வந்து இறந்தவர்களை புதைக்கும் பொழுது பெரிய கல்லை வந்து பயன்படுத்தி வந்து புதைச்சதுனால இரும்பு காலம் அப்படிங்கிறது பெரிய கற்கா பெருங்கற்காலம் அப்படின்னு அழைக்கப்படுது. இதில் தமிழ்நாட்டுடைய சான்றை பொறுத்த வரைக்கும் தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய ஆதிச்சநல்லூர், மதுராங்கத்திற்கு அருகே இருக்கக்கூடிய சானூர், புதுக்கோட்டைக்கு அருகே இருக்கக்கூடிய சித்தனவாசல் இதிலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இரும்பு காலத்துக்கான சான்றுகள் அப்படிங்கிறது கிடைச்சிருக்கிறதா சொல்லப்படுது. அடுத்து டோல்மென் அப்படிங்கிறது கற்திட்டை. டோல்மென் அப்படின்னா கற்திட்டை. சிஸ்ட் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா அப்படின்னா கல்லறை. சிஸ்ட்னா கல்லறை. மென்ஹிர்னா நினைவு சின்ன குத்துக்கள். மென்ஹிர்னா நினைவு சின்ன குத்துக்கள். தூண் போன்ற நடுக்கல். மென்ஹிர்னா தூண் போல இருக்கும், அது வந்து ஒரு நினைவு சின்னம். ஓகேவா? அடுத்து சிஸ்ட். சிஸ்ட் அப்படின்னா கல்லறை, மண்ணில் புதைக்கப்படக்கூடிய கல்லறை. ஓகேவா? மண்ணில் வந்து புதைக்கப்படக்கூடிய கல்லறை தான் சிஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சார்கோபேக்கஸ் அப்படிங்கிறது ஈமத்தொட்டி. கரெக்டாக பார்க்க போனோம்னா சுட்ட சுடு சுடுமண்ணாலான சவப்பெட்டியை தான் வந்து பார்த்தீங்கன்னா சார்கோபேக்கஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சிஸ்ட் அப்படிங்கிறது மண்ணில் புதைக்கப்படும் கல்லறை அப்படிங்கிறத பார்த்தோம். அடுத்து அருண் அப்படிங்கிறது மட்பாண்ட சாடிகள், மட்பாண்ட சாடிகளை தான் அருண் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அடுத்து மென்ஹி தூண் போன்ற நடுக்கல். ஓகே, அடுத்து இங்கே கிடைக்கக்கூடிய சான்றுகள் அப்படிங்கிறது மூடி உள்ள தாலி அப்படிங்கிறது ஆதிச்சநல்லூரில் வந்து கிடச்சிருக்கு. கல்வட்டமும் நெடுங்கல்லும் அப்படிங்கிறது கொடுமண்ணில் வந்து கிடச்சிருக்கதா சொல்லப்படுது. கற்பலகைகள் கொண்டு உருவாக்கப்பட்ட கல்லறை அப்படிங்கிறது கொடுமணலில் வந்து கிடச்சிருக்கு. கொடக்கல் குடைக்கல் அப்படிங்கிறது கேரளாலையும், தொப்பிக்கல் அப்படிங்கிறது கேரளாலையும், பத்திக்கல் அப்படிங்கிறதும் கேரளாவில் வந்து கிடச்சிருக்கு. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரு ஓவரி வந்து பார்த்துடலாம். பழங்கற்காலம் அப்படிங்கிறது கை கோடாரி, வெட்டுக்கருவிகள்லாம் வந்து பயன்படுத்தியிருப்பாங்க, வேட்டையாடிருப்பாங்க, உணவு வந்து சேகரிச்சிருப்பாங்க. யார்? பழங்கற்கால மக்கள். அடுத்து வரக்கூடியதான் இடைக்கற்காலம். இடைக்கற்காலத்தை பொறுத்த வரைக்கும் நுண்கருவிகளை வந்து பயன்படுத்தியிருப்பாங்க, தாவரத்தை வந்து பார்த்தீங்கன்னா தாவர உணவை வந்து சேகரிச்சிருப்பாங்க, பறவைகளை விலங்குகள்லாம் வேட்டையாடியிருப்பாங்க. உலகம் பற்றி இந்த இடைக்கற்கால மக்களுக்கு வந்து தெரியாது. ஓகே, அடுத்து இடைக்கற்காலத்தை தொடர்ந்து வந்தது தான் புதிய கற்காலம். புதிய கற்காலத்தை பொறுத்த வரைக்கும் மெருகேற்றப்பட்ட கற்கோடாரிகள் வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. இவங்களும் நுண்கருவிகளை வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா விலங்குகளை வேட்டையாடுறது மட்டும் இல்லாமல் விலங்குகளை வந்து பழக்கியிருப்பாங்க, பயிரிடுத்து பயிரிட்டிருப்பாங்க, உணவுகளை வந்து சேகரிச்சிருப்பாங்க. மேய்ச்சல் உணவுகள் சேகரிப்போரும் மேய்ச்சல் சமூகத்தினர் இவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே சமயமாக கூடி வந்து வாழ்ந்திருப்பாங்க இந்த புதிய கற்காலத்தை பொறுத்த வரைக்கும். அடுத்து இரும்பு கற்காலம். புதிய கற்காலத்தை தொடர்ந்து வர்றது தான் இரும்பு காலம். இது வந்து பெருங்கற்காலம் அப்படின்னு கூட சொல்லுவோம். ஏன் பெருங்கற்காலம்னு சொல்லுவோம்? இரும்பு காலத்தை மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இறந்தவர்களை வந்து பார்த்தீங்கன்னா புதைக்கும் பொழுது பெரிய பெரிய கல்லை வச்சு புதைச்சதுனால பெருங்கற் பெருங்காலம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க, பெருங்கற்காலம் கூட சொல்லுவாங்க. ஓகேவா? இதோடைய இது வந்து குழு தலைவர் வந்து உருவாங்க. இரும்பு காலத்தை பொறுத்த வரைக்கும் குழு தலைவர்கள் வந்து உருவாவாங்க. இரும்பின் பயன் வந்து இவங்களுக்கு தெரியும். கருப்பு சிவப்பு மட்பாண்டங்கள் வந்து இந்த இரும்பு காலத்தில் தான் உருவாக்கப்பட்டது. குயவர்கள் கொல்லர்கள்லாம் இந்த இரும்பு காலத்தில் வந்து உருவாகுங்க. இரும்பு காலத்தை தொடர்ந்து வர்றது தான் பண்டைய வரலாற்று காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய சங்க காலம். சேர சோழ பாண்டிய மன்னருடைய வளர்ச்சி அப்படிங்கிறது இந்த பண்டைய வரலாற்று காலத்தில் தான் வந்துச்சு அப்படிங்கிறது தெரியும். இரும்பு காலத்தை இரும்பு கால மரபுகளோடு தொடர்ந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வளர்ச்சி அப்படிங்கிறது நடந்ததாக சொல்லப்படுது. ஓகேவா? ஓகே, இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. இது போல் அடுத்தடுத்த லெசனுக்கான முக்கியமான கொஸ்டின்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா?